அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்திலே எத்தனையோ கோடி மக்கள் மாடு மேய்க்கிறாங்க, மாட்டு சாணத்தையும் அள்ளி போடுறாங்க. ஏன்னா மாட்டால் அந்த சாணத்தை அள்ளி போட முடியாது. அப்படி எத்தனையோ IAS, IPS, IFS, எத்தனையோ அரசு அதிகாரிகள், காவல்துறைகள் இப்படி இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் காலையில் எழுஞ்ச உடனே மாட்டு சாணத்தை வாரி போட்டுவிட்டு தான் பின்பு குளித்து விட்டு டீ கடைக்கே வருவாங்க. ஏன்னா இது நேரில் நான் கண்டது. ஆனால் இங்கே ஒரு விடுறார் பாருங்க பீலா, அடடடடட. வாங்க பார்க்கலாம், நீங்களும் பாருங்களேன்.
என்ன மிஸ்டர் ஆட்டுக்குட்டி, இந்த உலகத்திலேயே வெள்ளை கலர் சட்டை போட்டு ஒரு பேண்ட் போட்டு ஸ்கைல ஸ்மார்ட் வாட்ச்லாம் கட்டிக்கிட்டு சாணி அள்ளுற ஒரே ஆள்னா நீங்க தான் இந்த உலகத்துல. அதே மாதிரி மாட்டு சாணி அள்ளுறத வீடியோ எடுத்து ப்ரமோட் பண்ற ஒரே ஆளும் நீங்க தான். எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? எவனாவது சாணி அள்ளுறதுக்கு ஸ்மார்ட் வாட்சும் வெள்ளைக்கலர் சட்டையும் போடுவானா? இப்படிலாம் எவனாச்சும் பண்ணுவானா? உங்களை நினைச்சா சிரிப்பு தான் வருது. நான் என்ன சொல்றேன், இந்த அரசியலெல்லாம் விட்டுரு, விட்டுட்டு பழைய மாதிரி போய் ஆடு மேய்க்கிறது.
இதை போல் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுபடாது தமிழ்நாட்டில். ஏன்னா நரேந்திர மோடி அவர்களே கடல் ஓரம் கரையோரம் குப்பை பொறுக்குவது போல் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து குப்பை பெருக்குவது போல் இது போன்ற ஃபோட்டோ ஷூட்கள்லாம் நிறைய நடத்தியிருக்கிறார். ஆனாலும் தமிழ்நாட்டில் எடுபடலை. நீ மாட்டு சாணம் வாடுற மாதிரி ஃபோட்டோ ஷூட் நடத்தினா மாட்டு சாணம் வாடுறவன் எப்படி வருவான்? முதல்ல இப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக என்ன இது மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி போகிற, ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு அழுக்கு லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு முண்டா பனியனை போட்டுக்கிட்டு எவ்வளோ ஒரு அழகாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லாம் சாணம் அள்ளுவாங்க ஆண்கள். ஆனால் நீ என்ன பண்ணுற? ஒரு தத்திரம் பிடிச்ச மாரி ஒரு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு, மினிஸ்டர் காட்டன் வெள்ளை சட்டை, பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா பேண்ட்டை போட்டுக்கிட்டு, வாட்சி பார்த்திங்கன்னா ஒரு 10 கோடி ரூபா வாட்சி போட்டுக்கிட்டு, மதிப்பிலான வாட்சி போட்டுக்கிட்டு சாணம் அள்ள போனால் இது சிரிப்பு அலையை தான் மூட்டும். அண்ணாமலை அவர்களை உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காங்க தயவுசெய்து, சரிதானா? ஏன்னா நீ ஒரு பொய் மூட்டைன்றது தமிழ்நாட்டுக்கு தெரியும்.